ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். ஆம் தேவஜனமே, இரண்டு குருடரை கர்த்தர் பார்த்து சுகத்தை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி கர்த்தர் கேட்கிறார். ஆம், விசுவாசிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்திலே கர்த்தர் சொல்லுக, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்று சொல்லி அந்த இரண்டு குருடர்களையும் அவர் சுகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம், உங்கள் விசுவாசத்தின் அளவு எவ்வளவாய் இருக்கிறது? உங்கள் நீங்கள் விசுவாசிக்கிறது எதை விசுவாசிக்கிறீர்கள்? எதை நீங்கள் நம்புகிறீர்கள்? காணாததை கிடைக்கும் என்று சொல்லி விசுவாசியுங்கள். இதோ விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, காணப்படாதவைகளின் நிச்சயம், நம்பப்படுகிறவைகளின் உறுதி. அந்த இரண்டு குருடர்கள் எப்படி கர்த்தரால் இது முடியும் என்று சொல்லி நம்பினார்களோ, செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி கர்த்தர் கேட்ட பொழுது, ஆம் நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் எப்படி சொன்னார்களோ அதுபோல இந்த நாளிலே கூட உங்கள் கரங்களை ஏறெடுத்து இதோ நீங்கள் தேவ சமூகத்திலே கேளுங்கள். ஆண்டவரே, இந்த பிரச்சனையை மாற்ற, இந்த போராட்டத்தை மாற்ற, இந்த தீமையை நன்மையாய் மாற்ற, எங்கள் குடும்பத்திலே சமாதானம் உண்டாக, கடன் பிரச்சனைகள் மாற, எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை சரியாக, பிள்ளைகளுக்கு சமாதானமான வாழ்க்கை உண்டாக, உங்களால் மாத்திரமே முடியும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுங்கள். இரண்டு குருடர்களுக்கு அதிசயம் செய்த தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் வீட்டிலே ஒரு அதிசயம் செய்ய காத்திருக்கிறார். எனவே கலங்காதிருங்கள், ஜெபியுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, உமக்கு அப்பா அற்புதங்களை செய்ய உம்மால் கூடும் என்பதை நாங்கள் விசுவாசிக்க எங்கள் விசுவாசத்தின் எல்லையை வர்த்திக்க பண்ணுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்கள் இருதயத்திலே விசுவாசம் உண்டாக, நாங்கள் வாயிலே அவிவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடிக்கு என் தேவனால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் விசுவாசிக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.